எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Good afternoon everyone. பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம மீனாட்சி mission hospital and Meenakshi super speciality ஹாஸ்பிட்டலில் நம்ம எப்பயுமே ஒரு
வணக்கம், நான் டாக்டர் நரேந்திரன், மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் நியூராலஜிஸ்ட்டாக இருக்கேன். என் கூட இப்போது டாக்டர் எஸ்எம்கே சார் இருக்கார், செல்லமுத்து குமரன் சார், நான் neuro surgeon. Doctor Gautham Kuncha, neuro surgeon, intervention neuro surgeon. Senthilkumar sir இருக்கார், அவரும் நியூரோ சர்ஜன். அப்புறம் டாக்டர் ஜபர்லின் ஸ்னேகா இருக்காங்க, நியூராலஜிஸ்ட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு 13 வயசு குழந்தையோட ட்ரீட்மெண்ட்டை பற்றி பேசுகிறது தான் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருக்கோம். இந்த குழந்தைக்கு வந்து திருப்பி திருப்பி மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சு. இடது வலது பக்கம் மாறி மாறி ரத்த கசிவு ஏற்பட்டதுனால அது முதல்ல வந்து ரத்த நாளங்கள் எதுவும் பிரச்சனை இருக்குமான்னு பார்க்கறதுக்காக நியூரோ சர்ஜரி டீம் வந்து ஆன்ஜியோ பண்ணி அதில் வந்து ரத்த அனியூரிசமோ இல்லைன்னா ரத்த நாளம் முடிச்சோ இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. அதில் எதுவும் தொந்தரவுகள் இல்லை. ஆனாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது திருப்பி திருப்பி ரத்த கசிவு ஏற்பட்டதுனால வேறு ஏதாவது அரிய காரணங்கள் இருக்குமான்னு பார்க்குறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டை டெஸ்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் முடிவு பண்ணோம். அது வந்து இந்த ஹோல் எக்ஸாம் சீக்வன்சிங் சொல்லக்கூடிய ஒரு மரபணு சம்மந்தப்பட்ட பிளட் டெஸ்ட். அதில் வந்து அந்த குழந்தைக்கு DADA2 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீனில் வந்து மியூட்டேஷன் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருந்தோம். இது வந்து ரத்த நாளங்களோட ஸ்ட்ரென்த், அதாவது இன்டெகிரிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஜீனில் பிரச்சனை. அதனால் திருப்பி திருப்பி ரத்த கசிவு ஏற்பட்டுகிட்டே இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் பண்ணோம். அதில் இந்த ஜீன் பாசிட்டிவாக இருக்கிறதுனால நாம் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அடாலிமுமேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது மேற்கொண்டு வராமல் இருக்கிறதுக்காக அந்த குழந்தைக்கு ஆரம்பிச்சிருக்கிற இன்ஜெக்ஷன் போடுறதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து திருப்பி ரத்த கசிவு ஏற்படாமல் இருக்கும்னு நம்புகிறோம். இப்போ வந்து அவங்க ஏற்பட்ட ரத்த கசிவுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வியாதியை ட்ரீட் பண்ணாமல் விட்டோம்னா எலும்பு மஜ்ஜை ஃபெயிலியர், அதாவது போன் மேரோ ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் கொண்டு போய் விடும். அப்படிங்கிறதுனால முன்னக்கூட்டியே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எலும்பு மஜ்ஜை ஃபெயிலியருக்கு போயிட்டு அப்புறம் எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை தான் பண்ண வேண்டியிருக்கும். இந்த இன்ஜெக்ஷன் அதை வந்து தடுக்கும்ன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
அந்த இன்ஜெக்ஷன் என்ன காஸ்ட் வருது? இன்சூரன்ஸ் எதுவும் கவர் ஆகுமா?
இன்சூரன்ஸில், ப்ரைவேட் இன்சூரன்ஸில் கவர் ஆகும். சில நேரங்களில் நம்ம அது ஒரு ஹையர் இன்சூரன்ஸில் கவர் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கும். அதோட காஸ்ட் வந்து 6500 ரூபாலேருந்து 8000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஸோ அது இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Thank you.
Thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.